உட்காரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஆராதனாக்கு வந்து ஸ்கூல்ல புது செப்பல் கொடுத்துட்டாங்க. ஏ ஆராதனா, அங்க வர அங்க வர, புது செப்பல் கொடுத்துட்டாங்களா? ஆராதனாக்கு வந்து நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேன். அழுதின்னு நான் தர மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, கண்ணு.
உண்மையாவே வச்சிருக்கிறியா?
ஆமா. இங்க பாரு. சரி, விடு, விடு, காது கை மூக்கெல்லாம் பிச்சுட்டு எனக்குது. தள்ளு. என்ன கிஃப்ட்னு காட்டுற? உட்காரு உட்காரு, நீ நல்லா உட்காரு. இப்பதான் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கிறாங்க ஆராதனா. இன்னும் ட்ரெஸ் கூட வீடியோ எடுக்கிறாங்களா? கழட்டாத. இங்க பாரு, கிஃப்ட்டை காட்டுறேன். இன்னும் ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணல. மேல போடு ஆராதனா கால்.
இங்க.
ஓகே, கண்ணை மூடு. அப்பதான் கண்ணை மூடு, அப்பதான் கிஃப்ட் எடுப்பேன். கண்ணை மூடு, எந்திரிச்சு உட்காந்து இப்படி கண்ணை மூடு, இப்படி கண்ணை மூடு, இருக்குமா மூடு. கண்ணை திறந்தீங்கன்னா அப்புறம் கிஃப்ட்டை காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன், காட்ட மாட்டேன். கண்ணை மூடி. ஏய் பாக்குறாங்க இவன். கண்ணை மூடு, கண்ணை மூடு. அப்புறம் அப்புறம் அண்ணனுக்கு கொடுத்துருவாரா அண்ணா. என்னது? என்னது? ஒரு reaction. நல்லா இருக்குதா? இது என்னது? பேக்கு. இது என்னது? பேக் இப்படி இருக்குது. நல்லா இருக்குதா சுகாஸ்? இரு இரு, பிச்சு. இந்த பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தது பாருங்க, பிச்சு போட மாட்டேங்குது. இது மாதிரி வாங்கலாம்னு சொன்னேன்ல சுகாஸ், நல்லா இருக்குதா? இப்ப சுகா ஆராதனா கலவா இருக்கும்ல.
என்ன ஒண்ணுதான்.
இது என்ன? ஒண்ணும் இல்ல. நீ தான் உன் பேக் வச்சுட்டு போகணும். என்ன இருக்கு அதுல? இங்க எந்திரிச்சு நில்லு, பின்னாடி மாட்டலாம். பின்னாடி திரும்புங்க. இந்த சைடு இன்னும் லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் லூஸ் பண்ண முடியல. அந்த சைடு, அந்த சைடு.
நீயும் போய் வாங்கிட்டு வந்தியா?
நான் தான் வாங்கிட்டு வந்தேன். இங்க திரும்ப, இங்க பாரு. நல்லா இருக்கு. அம்மாவுக்கு முத்தம் கூட. அப்ப உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன்ல.
எனக்கு
நல்லா இருக்குதுல்ல? நல்லா இருக்குதா? உனக்கு தான் ஆல்ரெடி பேக் வாங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்க வா. இது வந்து ஆராதனா குட்டிக்கு வந்து ஸ்கூல்லயே ஒரு பேக் கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள்ல அந்த தையலெல்லாம் பிரிஞ்சு ஒரு மாதிரி ஒரு புக்கு போட்டு போனதுக்கே ஒன்றும் சரியில்லை. சரி அதையே தச்சிடலான்னு பார்த்தேன், அது சரி வராதுன்னு சொல்லிட்டு சுகாஸோட பேக் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பழைய பேக்கு ஜிப்பெல்லாம் போகல, நல்லா தான் இருக்கு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப லூஸா இருக்குதுங்க, அங்க மாட்டவே முடியாது, ரொம்ப பெரிய பேக்கு. அதனால சரி இந்த மாதிரி ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொன்னான்ல சுகாஸ் உங்ககிட்ட. அப்புறம் உனக்குன்னு கேட்குறேன், உங்ககிட்ட என்ன சொன்ன? உனக்கு புது பேக் வாங்கியாச்சு 800 ரூபா போட்டு, அதனால ஆராதனாக்கு மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்னா அப்புறம் இப்போ எனக்கு அப்படிங்கிற. டேய் டேய் டேய், உனக்கு இருக்குதுல்ல சுகாஸ்?
என்னம்மா?
இரு இரு, ஸ்லேட் போகணும். ஆ போயிடுச்சு. புக்கு
மூணு புக்காதா?
3 புக்கு.
போச்சு.
இங்க பாருங்க, படிக்காமையே புக்கை பிச்சு. ஐயோ, என்னதுடா இப்படி பண்ணி வச்சிருக்குது? கடை கொடூரமா.
அதுக்கு
அதுவே கிழிஞ்சு போச்சுங்க.
பாப்பாக்கு.
இங்க பாருங்க, பாப்பா கிழிச்சு போடுச்சு, அதுவே கிழிஞ்சு போச்சுங்க. பாருங்க. ஐயோ, என்ன ஆனாலும் இப்படி பண்ற?
இந்தாம்மா.
பை, இது என்ன போடுறதுக்கே பத்தாதாட்டுக்குது. அவ்வளவுதானே?
என்னது?
இன்னும் என்ன இருக்குது? ஒரே ஜிப்பு தான் கொடுத்துருக்குறாங்க. 2 ஜிப் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கு. ஏங்க இதனோட ரேட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் இந்த பேக்.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை இதுல. ஆமா, டைரி இவ்வளோ வைக்க முடியுமா சுகா?
மூய்.
சரி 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 சரி. 400 ரூபாய். ஒர்த்தா ஒர்த்தலையான்னு சொல்லுங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, பரவாயில்ல. இந்தாங்க. நல்லா இருக்குதா? ஐயோ ஐயோ, இது என்னது?
இது என்ன பொம்மை?
இது என்னது? வச்சுக்கோ, படி நல்லா. ஓகே ஓகே, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. உனக்கு ஆல்ரெடி பேக் இருக்குது சுகாஸ், போதும்ல? ஓகே. சுகாஸோட ரியாக்ஷன் எதுக்கு இப்படி இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுத்தாங்களான்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க. சரி, எப்படி ரியாக்ஷன் கொடுத்த, எந்த மாதிரி ஃபேஸை வச்சுருந்தீங்கன்னு கேட்டதுக்கு இங்கே பாருங்க, அந்த முள்ளலியே மூஞ்சியில் 9 கட்டின மாதிரி இருக்குது. நார்மலாக பாரு சுகாஸ். சுகாஸ் இங்க வா. சுகாஸுக்கு வந்து இப்போ சாமி வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆராதனா குட்டி பாருங்க, அந்த பேக் வாங்கினதுல கழட்டுவனா நானே கழட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க இவங்க. எந்திரி சுகாஸ், உனக்கு ஏற்கனவே இருக்குதுல்ல, அதனால தான் வாங்கல. ஓகே, ஃபீல் பண்ணுறியா? இல்லை இல்லை,
ரம்பூட்டான் வாங்கிட்டு தரேன் சொன்ன.
ரம்பூட்டான் இல்லையே கோபியில் இருந்தால் தான் நான் வாங்க முடியும்.
நீ போனியா?
ஏற்கனவே நான் கூட சொல்லிட்டு தான் நான் பேக் வாங்குறேன்னு சொன்னேன்ல. ஆராதனாக்கு வாங்கிக்கலாம், உனக்கு ஏற்கனவே இருக்குதுன்னு சொன்னதுக்கு சரி அப்படின்னு சொன்னேன். நானும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லு.
வேற வாங்கி தரேன்னு.
கிஃப்ட்டு அப்படியே அப்படியே உங்களுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு கிஃப்ட்டு வாங்குறாங்க. நானே அதுக்கு பேக்கே இல்லைன்னு சொல்லிட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு வாங்கினேன். இல்லைன்னா வாங்க போகிறோமா நம்ம? வேறு ஏதாவது திருவிழா அப்படின்னா கிஃப்ட்டு கேட்குறியா, ஏதாவது பொம்மை கேட்டீங்கன்னா அது 2 பேர்த்துக்கு ஒரே மாதிரி வாங்கலாம். பேக்குக்கெல்லாமா?
நான் கண்மூடி
அங்கே பாரு, எப்படி கண்ணை மூடிட்டு இதுதான் கொடுத்தியா அப்படிங்குது. எப்படி சொல்லி காட்டுது பாரு.
என்ன ஓட்டிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பேக் பிடிச்சிருக்குதாம்மா. என்ன ஒரு சிரிப்பு பார்த்தீங்களா? இதுக்காக தான் வாங்குறதா சுகாஸ்?
பொம்மைக்கு வாய் என்ன?
சுகாஸ் எல்லாம் அப்படி கோவப்பட மாட்டாங்க. சுகாஸ் வந்து நல்ல பையன். சுகாஸ் புரிஞ்சுக்குவாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே 1000 ரூபா போட்டு பேக் வாங்கியிருக்கிறாங்க தண்டத்துக்கு 1000 ரூபா கொடுத்து, அதனால இது 400 ரூபா தானே, பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கோங்க. சுகாஸ் உனக்கு அது மாதிரி வாங்கினா பத்தாதுல்ல சுகாஸ்?
கேவலமா என்ன?
அப்புறம் எதுக்கு கேட்குறேன்? இங்கே பாரு, அங்கே பாரு, புறா ஓடுற வேகத்தை பாரு. இங்கே பாரு,
அங்க பாரும்மா, அதுக்கு மாதிரி நடந்துட்டு இருக்குது.
ரெக்கை விரிச்சிட்டு
பாரு, நடக்கும்போது
இதை பாருங்க, இதை பாருங்க. இங்கே டினுக் டிக் டினுக் டிக். அதாவது பார்த்தீங்களா? என்னடா என்னடா இந்த பார்த்தீங்களா கொடுமையை? பக்கத்துலேயே வச்சுட்டு ஒரு நாளைக்கு அப்படிதான் யாராவதுனா
ரெண்டாவது நாள் நான் தூக்கி போட்டு வீசிடுவேன்.
இது மாதிரி கொண்டு வராங்களாம்மா ஸ்கூலுக்கு?
ம் ம்
பார்த்து எது மாதிரி யார் கொண்டு வந்தாங்க?
அக்கா.
அக்காவா தம்பியா?
தம்பி தம்பி
என்ன கலரு?
பிங்கு.
பிங்க் கலரா?
இது
நீ பாத்தியா? போய் தொட்டு பாத்தியா அதைய? உனக்கும் அதே மாதிரி வேணும்னு பார்த்துட்டு இருந்தியா?
ஆமா. குழு குடி பத்தல.
குளு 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 இருந்துச்சுன்னு பாத்தியா?
ஆ வா.
இப்படி இருக்குதாம்மா மொசு மொசுன்னு. அது சொல்ல தெரியல, குளு குளுன்னு
போச்சு போச்சுடா. இது போச்சு போச்சுடா.
சொல்லு, மொச்சு மொச்சுன்னு.
இது போச்சு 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 பிங்கு.
ம் சரி.
காயை காணும், பேசிட்டு காணும்.
காணும் காது தைச்சு வச்சிருக்கிறாங்க வருத, இழுக்கக்கூடாது, பிஞ்சு போயிரு, ஒட்டிக்கிறாங்க கம்னு.
ஒட்டிட்டு கோட்டி
ம்
ஒட்டி ஒட்டி.
ஓகே சுகா, சாப்பிடலையா? கை கழுவிட்டு வா.
அம்மா இங்க பாரும்மா, இது கால் இருக்குது.
நெக்ஸ்ட் டைம்.
இங்க எதுக்கு ரெண்டு கால் இருக்குது?
அது பேக்குக்கு, அது பொம்மைக்கு, இது பேக்குக்கு.
இது கையா?
இல்லை கால் தான். இது ஒரு பொம்மை, இது பேக்குக்கு கால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் டிசைன் தானே.
இல்லம்மா, இது கைமா.
ம் சரி, அது கால்.
கை இதுதான் கால்.
ஓகே ஓகே சூப்பர்.
கால்.
ஆமாம். <laughs> ஏய் டேய்.
என்ன கண்முடா?